ரவி உடல் வலிமை மிகுந்தவன், யாரும் அவனை எதிர்க்க முடியாது. அவன் அடிக்கடி தன்னை விட பலவீனமானவர்களை இகழ்ந்து சண்டை போடுவான். ஒரு நாள் சந்தையில் ஒரு மூதாட்டி தன் காய்கறி கூடை தவறவிட்டாள். காய்கறிகள் ரவியின் பாதத்தில் உருண்டது. ரவி கோபத்துடன், பார்க்க முடியாதவளா நீ என்று கத்தி அவளின் கூடை தள்ளிவிட்டான். அதைக் கண்ட கணேஷ் பெரிய வீரர் ரவியிடம் வந்தார். அவர் அமைதியாக, மூதாட்டியை ஏன் இப்படி இழிவாக நடத்துகிறாய் என்று கேட்டான். ரவி பெருமையாக, அவள் என்னை விட பலவீனமானவள், என்னை யாரும் தடுக்க முடியாது என்றான். கணேஷ் மெதுவாக அவன் தோளில் கையை வைத்தான். ஆனால் ரவி தனது கையை அசைக்க முடியவில்லை. அவன் முகம் வெண்மையாகிவிட்டது. கணேஷ் சிரித்தார். இப்போது உனக்கு தெரிகிறதா? எப்போதும் நம்மை விட வலிமையானவர் இருப்பார். ஆகவே பலவீனரை துன்புறுத்தாதே என்றான். அந்தச் சொற்கள் ரவியின் மனதை தாக்கின. அவன் உடனே மூதாட்டியின் அருகே சென்று மன்னிப்பு கேட்டு கூடையை எடுத்துக் கொடுத்தான். வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார்மேற் செல்லும் இடத்து. தன்னை விட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னை விட வலியவர் முன்னால் அஞ்சி நிற்கும் நிலைமை தனக்கு இருப்பதை மறந்துவிடக்கூடாது. வலிமை உடம்பில் அல்ல, மனதில் ஏற்படும் அருளில் உள்ளது.